இவருடைய Dhanush ஓட அவருடைய நண்பர் மூலமாக என்ன கேட்டிங்கன்னா, அந்த படத்தை வந்து அவருக்கே தெரியாமல் வந்து எடுத்து கொடுத்ததா சொல்கிறாங்க. அந்த நபர் எடுத்து கொடுத்தது வந்து கேட்டிங்கன்னா, VigneshShivan என்ன சொல்லியிருக்காருன்னா, சப்போஸ் அவர் கேட்டாக்கா வந்து செல்லில் எடுத்தது சொல்லுங்கள், நியாயவாதி மாதிரி வந்து கேட்டால் நீங்கள் மேடையில் பேசுகிற மாதிரி வெளியில் நடந்துக்க மாட்டேறீங்க, எங்கள் மேலே வன்மம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்றதெல்லாம் கிடையாது. மொத்த வியாபாரமே வந்து Nayanthara வந்து ஒரு 12 கோடி தான். அவங்க அப்பாவையும் அவங்க அண்ணனையும் சேர்த்துலாம் வந்து பேசணும்ல, அது தவறு தானே, அதெல்லாம் ஓவர் இல்லை. நீங்கள் அப்பாவில் தானே, அவங்க அப்பாவில் தான் அவர் முன்னேறிக்கிறாரு, உங்கள் அப்பாவில் முன்னேறினா நீங்கள் சொல்லலாம், நீ எங்கள் அப்பாவில் தான் முன்னேறின அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ Dhanush சொல்ல முடியும், VigneshShivan உக்கு நான் தான் வாய்ப்பு கொடுத்தேன்னு கூட சொல்ல முடியும். அவங்க அப்பாவால் வந்து Dhanush முன்னேறது வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் அப்பாவில் தான் நீ முன்னேறிக்க உங்கள் அப்பான்னு கேட்டால் அதை யாரும் அவரே மறுக்கவே இல்லைல்ல. Dhanush ஐ பொறுத்த வரைக்கும் அவர் வந்து Dhanush க்கான ஒரு இடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்குது. ஒரு 4 பேருக்கு ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்குது இப்போதைக்கு. அது sivakarthikeyan, Dhanush, sivakarthikeyan, விஜய் சேதுபதி, சிம்பு, 4 பேரும் ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கிறாங்க. அந்த 4 பேருடைய உதவி வேணும்னா வந்து Nayanthara வுக்கு தேவைப்படும். Nayanthara உதவி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவைப்படாது. ஆனால் ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கே கூட வந்து ஒரு படத்தில் வந்து ஒரு தயாரிப்பாளர் ஒரு இயக்குனர் முடிவு பண்ணுறாங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ். நலம்.
ஒரு பார்ட்டியில் நடிகர் Dhanush அவர்களும் சிம்பு அவர்களும் வந்து மீட் பண்ண ஒரு வீடியோ அண்ட் புகைப்படம் ரெண்டு வந்து பெரிய லெவலில் இணையதளத்தில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு.
பார்ட்டினா
ஒரு மேரேஜ் பார்ட்டி அப்படின்னு வச்சுக்கலாமே, அந்த மாதிரி தான் தெரியுது. ஸோ அந்த ஒரு ஃபங்க்ஷனில் ரெண்டு பேரும் மீட் பண்ணது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு வைரலாக வந்து போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் மீட் பண்ணுறாங்க நேரில் அப்படிங்கிற மாதிரி. பொது வெளியில் நம்ம ஃபோட்டோ பார்க்குறதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரில, அப்படி தான் தெரியுது. சில நாட்களுக்கு முன்னாடி வந்து ஒரு திருமண ஃபங்க்ஷனில் வந்து Nayanthara வும் Dhanush அவர்களும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம நிறையா பேர் பார்த்துருப்போம். அந்த ஃபங்க்ஷனில் Nayanthara கூட நிறையா பேர் வந்து பேசுனது அப்படிங்கிறது வந்து sivakarthikeyan அவர்களாக இருக்கட்டும், அனிருத், அதுக்கப்புறம் VigneshShivan, இவங்க எல்லாருமே வந்து இது பண்ணாங்க. Dhanush மட்டும்தான் அந்த இடத்துல வந்து தனியாக நின்னார். இப்போது Dhanush அவர்களும் சிம்பு அவர்களும் மறுபடியும் வந்து ஒரு கேங் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது இந்த ஒரு வீடியோ மூலியமாக நமக்கு ஒரு சந்தேகமாக வந்து ஏற்படுது. என்ன நடக்குது சார்?
இல்லை, எனக்கு நான் பார்த்த வரைக்கும் அந்த ஆகாஷ் அவர்கள் திருமணம் தான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கு மறுநாளும் அன்றைக்கி ஈவினிங்கும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஈவினிங் வந்து பார்ட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு காலையில் திருமணம் நிகழ்வு, மாலையில் வந்து ஒரு பார்ட்டி, அவ்வளோதான். ஸோ இதை வந்து ஒரு மையப்படுத்தி வந்து சொல்கிறதுன்றது வந்து இருக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து சிம்பு பொறுத்த வரைக்கும் வந்து சர்ச்சையிலேயே மாட்டிக்க கூடாது, சர்ச்சையில் சிக்க வேணாம்னு நினைக்கிற ஒரு மனிதராக இப்போ இருக்கார்.
இப்போ
ஆமாம், கடந்த காலத்தில் வந்து பேசி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பல சிக்கல்களை உருவாச்சு. பொதுவாக வந்து அந்த சிக்கல் இல்லாமல் அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் வந்து ஈடுபடுத்திட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது நீங்கள் கேட்குற அந்த சந்தேகம் வந்து எல்லாருக்கும் வருதான்னு கேட்டால் வந்து Dhanush ஓட சேர்ந்து இவர் வந்து இருக்கிறதுன்னு கேட்டால், அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து முட்டல் மோதல்லாம் இருந்தது. பல விஷயங்களுக்காக வந்து தொழில் ரீதியாகவும் வந்து பொண்ணுங்களுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா முட்டல் மோதல்லாம் இருந்தது. ஆனால் Dhanush க்கு ஏற்பட்ட அனுபவன்றது வந்து திருமணம், அதுக்கப்புறம் விவாகரத்து, பிள்ளைகள் விவாகரத்து இப்படி இருந்தது. ஆனால் சிம்புவை பொறுத்த வரைக்கும் வந்து வெறும் காதல் அனுபவம் மட்டும்தான், சரிங்களா? இது நிறைய அவர் கடந்து வந்திருக்கிறாரு சிம்பு. இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிம்பு வந்து யார் பக்கமும் இல்லாமல் ஒரு நியூட்ரலாக நடுநிலையாக தான் இருக்கிறாருன்னு தான் பொருள். இதில் வந்து Nayanthara வுக்கும் ஏற்பட்ட இந்த சச்சரவு, இந்த சண்டை சச்சரவுலாம் இருக்குல்ல, அந்த NanumRowdyThan அந்த படத்தில் வந்து வந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லாருக்கும் பொதுவெளியில் எல்லாருக்கும் தெரிய தான் செய்யும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து போய் வந்து Nayanthara வோட சேர்ந்து போய் கை கொடுக்குறது அது எதுவும் பண்ண முடியாது, அவ்வளோதான். ரொம்ப ஜென்டலாக நடந்தக்கூடிய மனிதராக தான் சிம்பு இருக்கிறார். அவருக்கு வந்து அடுத்த படம் வந்து தக் லைஃப் வந்து பெரிய அளவு போனால் நிறைய அடுத்தடுத்து ப்ராஜெக்ட் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் கேட்குற அது வந்து ஒரு பாயிண்ட் எனக்கு புரியுது. என்னென்னா இந்த நேரத்தில் வந்து எல்லோரும் போயிட்டு Nayanthara போய் வந்து இது பண்ணாங்க. நான் அதை அப்படி கூட பார்க்கவே இல்லை. அவங்க வந்து ஒரு மூத்த நடிகை ஆகிட்டாங்க. யார்?
Nayanthara.
Nayanthara ஒரு சீனியர் கேட்டால் அவங்க தான் இப்போ வந்து லேடி சூப்பர் ஸ்டார்ன்ற இடத்துல இருக்கிறாங்க. ஒரு டைமில் வந்து ஸ்ரீதேவி இருந்தாங்க, ஒவ்வொரு காலகட்டத்தில் இருந்தாங்க, சாவித்திரி இருந்தாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் இருக்கும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு லேடி சூப்பர் ஸ்டார்ன்றாங்கன்னா லேடி சூப்பர் ஸ்டாருக்கு அதுக்கப்புறம் அடுத்தது என்ன? ரிட்டையர்மெண்ட்டு தான். இப்போ உதாரணத்துக்கு ரஜினி நீங்கள் எடுத்துங்க, ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார். அடுத்தது என்ன? அடுத்த லெவல் ஏதாவது இருக்கா? இல்லை இல்லை. இப்போ உதாரணத்துக்கு பிஜி, யூஜி, பிஜிலாம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி டாக்டரேட், பிஹெச்டி இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஹெச்டின்றது தான் சூப்பர் ஸ்டார்னு வச்சுங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜினி வந்து சூப்பர் ஸ்டாரு முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தான் இப்போது இவங்களோட ஒரு மூத்த நடிகை ஆகிட்டாங்க. sivakarthikeyan ஓ இல்லை மற்றவர்கள்லாம் போய் அவங்கள போய் சந்திக்கிறாங்க. நாளைக்கு வந்து ஒரு அம்மா ரோலில், ஒரு அக்கா ரோலில் கூட வந்து Nayanthara நடித்தாங்கன்னா அது பெருமை தானே அவங்களுக்கு. அதனால் கூட அவங்க போய் வந்து Nayanthara வை மீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ரோலில் வந்து அக்காவை நடிக்கலாம், sivakarthikeyan உக்கு அம்மாவை நடிக்கலாம், அத்தையாக நடிக்கலாம். இந்த மாதிரி வந்து வாய்ப்பு இருக்குல்ல, அதுக்காக கூட சந்திச்சிருக்கலான்றது என் பார்வை. அதில் அவரை போய் சந்திச்சிட்டாருன்றதுனாலே வந்து Dhanush க்கு எதிரானவங்க கிடையாது. Dhanush ஐ பொறுத்த வரைக்கும் அவர் வந்து Dhanush க்கான ஒரு இடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்குது. ஒரு 4 பேருக்கு ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்குது இப்போதைக்கு.
அது sivakarthikeyan, Dhanush, sivakarthikeyan, விஜய் சேதுபதி, சிம்பு 4 பேரும் ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கிறாங்க. அந்த 4 பேருடைய உதவி வேணும்னா வந்து Nayanthara வுக்கு தேவைப்படும். Nayanthara உதவி வந்து பார்த்திங்கன்னா வந்து தேவைப்படாது. ஆனால் ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கே கூட வந்து ஒரு படத்தில் வந்து ஒரு தயாரிப்பாளர் ஒரு இயக்குனர் முடிவு பண்ணுறாங்க, ஒரு அக்கா ரோல் இருக்குது, அதில் வாய்ப்பு இருந்தால் கொடுப்பாங்க. கடந்த காலத்தில் நடந்திருக்குன்னு சொல்ல வரேன் நான். கடந்த காலத்தில் வந்து இதே ரஜினி வந்து ஸ்ரீவித்யாவோட நடிச்சிருக்கிறாரு, மனைவி ரோலில் நடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அது வந்து தளபதியில் அம்மாவை நடித்தாங்க. அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இன்னும் வயசு இருக்குது. இதே Dhanush வந்து sivakarthikeyan இவங்கெல்லாம் இன்னும் கடந்து போகக்கூடிய காலங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது எதிர்காலத்தில் வந்து இவங்களோட சேர்ந்து கூட அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணுறதுல தப்பு இல்லை. அந்த வகையில் கூட வந்து அவங்க பேசியிருக்கலாம்.
இதுல இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கோமே, 2 பேரும் வந்து மீட் பண்ணது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரசிகர் வட்டாரங்கள்லேருந்து பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ஒரு ஷாக்கான ஒரு விஷயம்தான். ஏன்னா 2 பேரும் வந்து மீட் பண்றாங்களே அப்படிங்கிற மாதிரி. இந்த பக்கம் அதாவது வந்து Nayanthara இந்த சைட்லேருந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில வந்து
இப்போ என்ன எதிரிக்கு எதிரி நண்பன்ற அந்த வகையில் சிம்புவும் Dhanush உம் மீட் பண்ணாங்கன்ற மாதிரி சொல்ல வரீங்களா?
இந்த ஃபோட்டோ அந்த மாதிரியான விஷயத்தை தானே உணர்த்த வருது.
இல்லை, நான் அப்படி பார்க்கல. பட் வந்து சமீப காலங்களில் Dhanush உம் சிம்புவும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற முறையில் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. பக்குவப்பட்ட மனிதராக தான் இருக்கிறாங்க. இப்போ சிம்புவுக்கு வந்து வேறு விதமான பக்குவம், Dhanush உக்கும் வேறு விதமான பக்குவம். ரெண்டு பேருமே 40 வயசை கடக்கிறாங்கல்ல.
ஆமா.
அப்போது ஒரு பக்குவப்பட்ட மனிதர்களாக இருக்கிறாங்க. அதனால் பெரிய அளவில் வந்து இங்கே ஒரு காலகட்டம் தான் சார் எல்லாமே. இதே ரஜினியும் கமலும் ஆடுபுலி ஆட்டத்தில் எடுத்திங்கன்னா ரெண்டு பேரும் முட்டிக்கிட்ட காலம்லாம் இருக்குது. ரெண்டு பேருமே முட்டின காலம்லாம் இருக்குது. இவர் வந்து திடீர்னு வந்து ஒரு படத்தில் நடிக்க போகிறாரு கமல் வந்து எக்துஜே கெலியில் நடித்த பிறகு அடுத்து சாகர் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் பெரிய இது பண்ணும்போது அங்கே வந்து ஹிந்தியில் இருக்கவங்களாம் கலக்கமாயிடுறானுங்க. அப்போ அங்கேருந்து இந்த ரிஷி கபூர், அந்த கபூர், இந்த கபூர்லாம் வந்து கலக்கமாயிட்டு வேண்டாம் இங்கே வந்தால் நம்ம காலி பண்ணுறவங்க வந்து கலர் வேலை மேட்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டு கமல் மேலே வன்மத்தை பண்ணும்போது உடனே போட்டியாக வந்து உடனே இங்கேருந்து இவர் போனார். யார்? ரஜினி. நீ ஹிந்தி படத்துக்கு போயிட்டியா, பாம்பே போயிட்டியா, நானும் வரேன் பாரு சொல்லிட்டு நேராக போய் கிராப்தார்னு ஒரு படம், பிச்சைக்கு ஓடிச்ச படம், அமிதாப் பச்சன் நடித்த படம். அந்த படத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்து நிறைய படம் வந்து நடித்தார். அந்த காரணம் ஏதோ நிறைய படங்கள் வந்து அடுத்தடுத்து ஹிந்தி படங்களில் வந்து கொஞ்ச நாள் நின்னார் போயிட்டு. யார்? ரஜினி. ஸோ போட்டி சொல்ல வரேன். ஸோ அந்த மாதிரி கேட்டினா வந்து நீ ஒரு படம் இயக்குறியா, நானும் ஒரு படம் இயக்குறேன், நீ ஒரு தயாரிக்கிறா, இது வந்து ஒரு நான் என்ன சொல்றேன், ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருந்தது. இன்றைக்கி அவங்கவுங்களுக்கு ஒரு தனி மார்க்கெட். இன்றைக்கி எப்படி வந்து Dhanush க்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் இருக்குதோ இன்றைக்கி வந்து சிம்புக்கு இருக்குது. ஆனால் பக்குவப்பட்ட மனிதராக இருக்காங்க. ஆனால் பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இவர் வந்து இவர் படத்தை பயன்படுத்திட்டாங்கன்ற வகையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர் வாழ்க்கையே பாதிக்கப்பட்ட இடத்துல கூட வந்து சிம்பு இருக்கலாம், நான் சொல்கிறேன். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே சினிமா வட்டாரத்தில். அப்போ இதில் யாருன்றது ஒரு முடிவுக்கு நீங்களே வந்துடுவீங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்ற முடிவுக்கு நீங்களே, கெட்டவங்கன்றத விட யார் நல்லவங்கன்ற முடிவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க.
ஓகே.
இதில் வந்து Dhanush ஆ வந்து சிம்புவா இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து Nayanthara வான்ற முடிவுக்கு வந்துடுவீங்க. ரெண்டு பேருமே விக்டிம் தான் என்ன கேட்டால். யார் யார்?
2 பேருமே.
Dhanush உம் Simbu.
Okay. So இதில் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா வந்து நீங்கள் பேசும்போதே ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க இல்லையா, ரெண்டு பேருமே வந்து பக்குவப்பட்ட மனநிலைக்கு வந்து வந்துட்டாங்க அப்படின்ட்டு. இந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் அனைவரும் ஒன்று சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள்ல இருக்குமா?
இல்லை, இதில் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நேற்று இரவு வந்து ஒரு நண்பர்கிட்ட வந்து ஒரு செய்தி வந்தது. அது கொஞ்சம் யோசிக்க தான் வைக்கிது. Dhanush பக்கம்தான் வந்து நியாயம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
இந்த Nayanthara.
ஆமாம், அந்த விஷயத்தில். அதனால் கொஞ்சம் இது கொஞ்சம் விக்ரஸாக போகும். விக்ரஸ் மீன்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா சட்டப்பூர்வமாக போகுது. இதில் Dhanush ஓட மூமெண்ட் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஓவரால் வெளியிலேருந்து பார்க்குறவங்க ஒரு வார்த்தை சொல்லலாம். என்னென்னு கேட்டால், ஏங்க இவர்கிட்ட இல்லாத பணமா, இவர் விட்டு கொடுத்து போகலாமே, போனால் போய் ஒரு 3 செகண்டு காட்சி தானே போகலாம் அப்படின்னு. ஆனால் இவங்க எடுத்த நடவடிக்கை வந்து ரொம்ப ரப்பிஷாக எடுத்துருக்குறாங்க. இவங்க நடவடிக்கை யாருன்னா விக்னேஷ் சிவனும் Nayanthara வும் ரொம்ப லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இவங்களுக்குள்ளே வந்து ஒரு அரசல் புரசலாக வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா இல்லாதனால, யாருக்கு Dhanush க்கும் VigneshShivan அண்டு Nayanthara இவங்களுக்கு இல்லாதனால அந்த படத்துலேருந்து இவங்களுக்கு ஒரு உரசல் மோதல்லாம் வந்திருக்கு. இதை தாண்டி இவங்க வந்து இவங்க திருமணத்துக்கு வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் அவருக்கு வந்து ஒரு பத்திரிகை வைக்கலன்றது வந்து ஒரு மனக்காயம் இருக்குது Dhanush க்கு. இது ஒரு அவமரியாதை நினைக்கிறார். அதை தாண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் வந்து இவங்க பல முறை வந்து இவங்க அந்த காட்சியை கேட்டிருக்கிறாங்க, அவர் மறுத்து இருக்கிறார் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அப்போது இவங்க வந்து பைபாஸ் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பைபாஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இவருடைய Dhanush ஓட அவருடைய நண்பர் மூலமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தை வந்து அவருக்கே தெரியாமல் வந்து எடுத்து கொடுத்ததா சொல்கிறாங்க. அந்த நபர் எடுத்து கொடுத்தது வந்து கேட்டிங்கன்னா, VigneshShivan என்ன சொல்லியிருக்காருன்னா, சப்போஸ் அவர் கேட்டாக்கா வந்து செல்லில் எடுத்தது சொல்லுங்கள், நான் வந்து செல்லுலேயே அந்த படத்தை வந்து அந்த காட்சியை எடுத்து தான் நீங்கள் சொல்லிவிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இவர் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து இவருக்கு தெரியாமையே இவருடைய நண்பர்கிட்ட கேட்டு, நண்பர்னு சொல்கிறாரு, அவருக்கு வெளியே சொல்ல வேணான்ற மாதிரி இருக்குது. அவர் மூலமாக போனதுனால அவர் தான் இன்றைக்கி வந்து ஸ்ட்ராங் விட்னஸ் ஆகிட்டார் இந்த படத்தை எடுத்து கொடுத்தது. ஸோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இப்படியும் சொல்ல முடியும், ஒரு திருட்டு குற்றமாக கூட சொல்ல முடியும். அதுக்கு தான் அவர் வந்து ஒரு நாகரிகம் இல்லாமல் வந்து ஒரு முறையாக அணுகாமல் ரொம்ப ரப்பிஷாக இவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. இது தொடர்ச்சியாக தான் அவர் வந்து 10 கோடி வந்து நோட்டீஸ் வந்து நஷ்டஈடு கேட்டிருக்கிறாருன்ற தகவல். இப்போ Netflix வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போ இவங்கக்கிட்ட Nayanthara கிட்ட வந்து ரிவர்ஸ் ஆகிருக்கிறாங்க. இல்லை இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுங்கன்னு இருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தகவல் வந்திருக்கு. அது எப்படி முடிக்க முடியும்? பிரச்சனை முடிக்கணும்னா Dhanush வந்து பண்ணணும், இல்லை அந்த காட்சியை மொத்தமாக வந்து கட் பண்ணணும். ஆனால் அந்த காட்சி முக்கியமான காட்சி, இவங்களுடைய சினிமா கெரியர் ஸ்டார்ட் பண்ண அந்த காட்சி, இவங்களுடைய ரெண்டு பேருடைய உறவும் அவங்க தான் ஆரம்பிக்குதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் இப்படி வந்து கேட்டால் முடியக்கூடாது. எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா Dhanush பக்கம் தான் நியாயம் இருக்குதுன்றது வந்து பொதுவாக சட்டப்படி மட்டும் கிடையாது, சட்டங்களை தாண்டி இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலை இவங்க வந்து கேட்டால் இவ்வளோ விக்ரஸாக வந்து அவங்க அப்பாவையும் அவங்க அண்ணனையும் சேர்த்துலாம் வந்து பேசணும் இல்லை, அது தவறு தானே, அதெல்லாம் ஓவர் இல்லை. நீ அப்பாவில் தானே, அவங்க அப்பாவில் தான் அவர் முன்னேறிக்கிறாரு, உங்கள் அப்பாவில் முன்னேறினா நீங்கள் சொல்லலாம், நீ எங்கள் அப்பாவில் தான் முன்னேறின அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ Dhanush சொல்ல முடியும், VigneshShivan உக்கு நான் தான் வாய்ப்பு கொடுத்தேன்னு கூட சொல்ல முடியும். அவங்க அப்பாவால் வந்து Dhanush முன்னேறது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாவில் தான் நீ முன்னேறிக்க உங்கள் அப்பான்னு கேட்டால் அதை யாரும் அவரே மறுக்கவே இல்லைல்ல. அவங்க அப்பா தான் வாய்ப்பு கொடுத்தாரு, ஆமாம். அவங்க அண்ணன் வாய்ப்பு கொடுத்தாரு, ஆமாம். அதனால் என்ன, அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டாங்க, வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாரும் அப்பா ஆயிட முடியாது. வாய்ப்பு கொடுக்குற ஒரு இயக்குனராக வாய்ப்பு கொடுத்தாரு, அவ்வளோதான். அப்போ இவர் வாய்ப்பு கொடுத்தாரு Dhanush வந்து VigneshShivan உக்கு ஒரு அப்பாவா Dhanush? அதனால் இவ்வளோ இவங்கக்கிட்ட சொத்தையை வச்சுக்கிட்டு இவ்வளோ ஓட்டையை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நியாயவாதி மாதிரி வந்து கேட்டால் நீங்கள் மேடையில் பேசுகிற மாதிரி வெளியில் நடந்துக்க மாட்டேறீங்க, எங்கள் மேலே வன்மம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்றதெல்லாம் கிடையாது. மொத்த வியாபாரமே வந்து Nayanthara வந்து ஒரு 12 கோடி தான். மொத்த வியாபாரம்னா நான் சொல்ல ஏதோ வேறு ஏதாவது புரிஞ்சு இழுத்து விட்றாதீங்க. சினிமாவில் அவங்க மொத்த வியாபாரமே ஒரு 12 கோடி தான். Dhanush 200 கோடி. அதை தாண்டி ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 கோடி பிஸ்னஸ் இருக்குது. ஸோ அதனால் இதை வச்சு நான் சொல்லலை, உயர்னு சொல்லலை. ஆனாலும் வந்து கேட்டிங்கன்னா இப்போ இந்த அடிப்படை காரணம் சொல்கிறேன். ஈகோ மட்டுமே இல்லை, இவங்க நான் ரொம்ப லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணியிருக்கிறாங்க. ஒருத்தருடைய உரிமையை இப்போ உங்கள் பேக்கெட்லேருந்து நான் உங்களுக்கு தெரியாமல் ஒரு 10 ரூபா எடுத்தேன்னா திருடு தானே, உங்ககிட்ட சொல்லிட்டு தானே எடுக்கணும். எவ்வளோதான் நெருக்கமாக இருந்தாலும் எவ்வளோதான் க்ளோஸாக இருந்தாலும் ஒரு 10 ரூபா நான் எடுக்கும்போது நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட கேட்கணும்ல. நீங்கள் அனுமதி கொடுத்தா தானே எடுக்க முடியும். நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது? இது உரிமை இல்லையா? அது தாண்டி அதுக்கப்புறம் ஈகோ பிரச்சனைனா அதுக்கப்புறம் நீ பெரியவனா நான் பெரியவனா அதெல்லாம் வேறு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க அந்த NanumRowdyThan அந்த படத்தோட ஒரே ஒரு செகண்டாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா Dhanush க்கு தான் உரிமை இருக்குது. அதை எப்படி நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவீங்க? உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு படத்தில் நான் டான்ஸ் ஆடி கொடுத்தேன், அதெல்லாம் தனி கதை சார், அது தனி கதை. அதுக்கு நீங்கள் பேசி வாங்கிக்கோங்க. இப்போ நான் இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். கமல் கூட வந்து கௌதமி வந்து அந்த லிவிங் டு அந்த இதில் இருந்தாங்க. லிவிங் டு இதில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து திருமணம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போது கருத்து வேற்றுமை வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. யார்? கௌதமி. அவர் கூட சேர்ந்து வாழும்போது, கமலோட சேர்ந்து வாழும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய பல படங்களில் வந்து காஸ்டியூம் டிசைனராக அவங்க இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், கமல் படத்தில் கமல் கூட யாரெல்லாம் மனைவியாக இருக்காங்களோ அவங்களாம் காஸ்டியூம் டிசைனராக இருப்பாங்க. வாணியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க நீங்கள். வாணியும் வந்து உடை அலங்காரம்னு சொல்லிட்டு வாணி கமல்ஹாசன் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரிகா இருக்கும்போது வந்து உடை அலங்காரம், என்னமோ இவர் உடையை வந்து அவங்க தான் வந்து டிசைன் பண்ணுற மாதிரி அது ஒரு இது. அதே மாதிரி கௌதமியும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சில படங்களுக்கு வந்து உடை அலங்காரம், காஸ்டியூம் டிசைன். கருத்து வேற்றுமை வந்துட்டு வெளியே போயிட்டாங்கல்ல, அப்போ ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. யாருக்கு? கமலுக்கு. நான் இத்தனை படங்களில் வந்து நான் வந்து காஸ்டியூம் டிசைனாக ஒர்க் பண்ணியிருக்கிறேன், அதுக்கான சம்பளத்தை கொடுங்கன்னு அனுப்பிச்சாங்க. ஒன்றா சேர்ந்து வாழும்போது ஒரு சிக்கலும் இல்லை, கேட்கல. ஆனால் பிரிஞ்சு போன பிறகு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அது எப்படியோ செட்டில்மெண்ட் ஆகி ஏதோ ஒரு முடிஞ்சிச்சு. சொல்கிறேன், எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கே வந்து என்ன கேட்டால் ஒருத்தரோட புரிதல் இருக்கிற வரைக்கும் சிக்கல் இல்லை. ஆனால் புரிதல் இல்லைன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெருசாக பேசப்படும். அதுதான் இங்கே நடக்குது. அங்கே இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து VigneshShivan போடுறது இந்த வாழ விடு இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் ட்ரிகர் பண்ணுற மாதிரி அவனை இன்னும் கொஞ்சம் டெம்ட் ஆக்குற மாதிரி ஆகுது இல்லை, இன்னும் கொஞ்சம் அவனை வந்து உஷ்ணப்படுத்துகிற மாதிரி ஆகுது இல்லை.
அது தேவையில்லை. உங்ககிட்ட தவறு இருக்குது, நீங்கள் முறையாக அணுகலை. ஒருத்தர் மறுக்கிறான், 2 வருஷமாக நீங்கள் போராடுங்க, 3 வருஷமாக போராடுங்க, 3 வருஷம் அதுக்கு அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையுமே நீங்கள் காசாக்கணும்னு பார்க்குறீங்க. கல்யாணம் காசாக்கணும், காது குத்து காசாக்கணும், எல்லாமே காசாக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு ஏன்னா நீங்கள் ஃபீல்ட் அவுட் ஆகுறீங்க, இருக்கிறது அத்தனை கையில் இருக்கிறது அத்தனையும் விற்று காசாக்கணும்னு பார்க்குறீங்க. அதோட தொடர்ச்சி தான் இது. இதை இந்த மோதல் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ எவனோ போட்டுக்க அதை கூட வந்து ஒரு படமாக்குவீங்க. நீங்கள் எல்லாம் அந்த முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அதுக்கு இன்னொருத்தரை நீங்கள் வந்து ப்ளேம் பண்ணக்கூடாதுல்ல. இன்னொருத்தர்கிட்ட அணுகுமுறைன்னு ஒன்று இருக்குல்ல. எப்படி இருந்தாலும் இந்த தமிழ் சினிமாவில் 4 பேர் லிஜெண்ட்னா அதில் முக்கியமான இடத்துல Dhanush இருக்கானே, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்து ஐக்கன், 4 பேர் லிஜெண்ட் இருக்காங்கன்னா அந்த 4 பேரில் Dhanush ஒரு ஆள். ரஜினி ஃபீல்ட் அவுட் ஆகிறாரு, விஜய் ஃபீல்ட் அவுட் ஆகிறாரு, அவங்கெல்லாம் வந்து வேறு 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 இதுக்கு போயிடுறாங்க. மீதி வந்து கமல் பொறுத்த வரைக்கும் தக் லைஃப் வந்துட்டுன்னா அவர் ஒரு ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்துல இருக்கிறாரு. அஜித் வேறு லெவல். ஆனால் இந்த 4 பேர் இருக்கட்டும்னா ஒரு இளம் நடிகர்களை நான் சொல்கிறேன். ஒரு யங் இதில் வந்து கேட்டினா Dhanush ஆக இருக்கட்டும், வந்து சிம்புவாக இருக்கட்டும், விஜய் சேதுபதி, விஜய் வந்து இவர் sivakarthikeyan எல்லாம் ஒரு 4 பேர் வந்து ஒரு இளம் வட்டத்தில் ஒரு முக்கியமான நடிகர்கள். கமல், அஜித்லாம் அவங்க வேறு லெவலில் இருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து இணக்கமாக இருக்கணும்ல, சுமூகமாக இருக்கணும்ல. இதே சினிமாவில் நீங்கள் இருக்கிறீங்கல்ல. அப்புறம் ஓகே,
சார், நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.